நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
இப்போ இந்த புதிய வாகனம் அறிமுகம் நடந்திருக்குது. எங்க கம்பெனியுடைய மண்டல விற்பனை மேலாளர் திரு அர்ஜுன் அவர்கள் இந்த வண்டியை பற்றி உங்களுக்கு விளக்க உரை செய்ய இருக்கிறார்கள். என்ன எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்குன்னா, நீங்க யாருமே என்னை மதிக்கிறதே இல்லை. ஒரு கைத்தட்டல் சொன்னா ஒரு இவ்வளவு பெரிய வண்டியை கொடுத்துருக்கோம். எந்த ஊர்லயாவது ஒரு மெக்கானிக்கு போய் வண்டியை காட்டுறாங்களா? எந்த டீலர் அது ஹோண்டா கூப்பிட்டாங்க, யமகா கூப்பிட்டுருக்காங்களா? இல்லை இல்லை, இப்பயும் கேட்கலங்க. காது வேற செவிடா இருக்கு. இப்பதான் லேசா கேட்குது. இது இப்படியே மெயின்டைன் ஆகணும். அர்ஜுன்.
ஸோ நமக்கு ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் வரணும், நம்ம காது பட கேட்கணும் அப்படின்றது தான். ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும், என்னை பொறுத்த வரைக்கும் இங்கே இருக்க எல்லாருமே செல்வந்தர்கள் தான் அந்த விஷயத்துல. ஏன்னா எங்களோட அழைப்பை ஏற்று, வெல்வம் ஃபவுண்டேஷனோட அழைப்பை ஏற்று இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க. அதுவும் ரேணிகுண்டா நிறைய ஆந்திராலேருந்து வந்திருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும். ரொம்ப பெருமையாக இருக்கு எங்களுக்கு. டிவிஎஸ் மோட்டார் கம்பெனியை பற்றி ரெண்டு விஷயங்கள் தான் ஆல்ரெடி நிறைய சொல்லிட்டாங்க. டிவிஎஸ் ஹீரோ குரூப்லேருந்தும் நிறைய சொல்லிட்டாங்க. டிவிஎஸ் மோட்டார், டிவிஎஸ் குடும்பம் எப்போ ஆரம்பிச்சது தெரியுமா? யாராவது ஒரு ஆள் சொல்லுங்க பார்ப்போம். கரெக்டாக சொல்றவங்களுக்கு ஒரு சிறப்பு பரிசு இருக்கு. வாழ்த்துக்கள். ஒரு பெரிய கரகோஷம் கொடுக்கலாமா? 1911வது வருஷம் வந்து டிவிஎஸோட குழுமம் ஆரம்பிச்சது. கிட்டத்தட்ட 114 வருஷம். 114 வருஷம் ஒரு பழமையான கம்பெனி. 113 வருஷம் ஒரு எப்படி சொல்றது, ஒரு ட்ரெடிஷ்னல் கம்பெனியோட நீங்க வந்து பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. ரொம்ப பெருமையா இருக்கு சார். உங்க பேர் சார்? சாரி, சதீஷ்குமார் நாராயணன். ப்ளீஸ் அவரை நோட் பண்ணிக்கோங்க. We need to டிவிஎஸோட ex employee. Very good, very good. பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாம். தமிழ்நாட்டில் ஒரு இன்னொரு விஷயம் மட்டும் பதிவு பண்ண ஆசைப்படுறேன். நிறைய விஷயங்கள் சொல்லிட்டாங்க. தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டோட கம்பெனி, தமிழ்நாட்டோட கம்பெனி. தமிழ்நாட்டில் இந்த நாளில் தமிழ்நாட்டோட நம்பர் 1 பிராண்ட், நம்பர் 1 அதிகமாக விற்கிற பிராண்ட் வந்து நம்ம டிவிஎஸ் கம்பெனி தான். அதை வந்து ரொம்ப பெருமையா இருக்கு. ஒரு தமிழ்நாட்டில் பிறந்து ஒரு தமிழ்நாட்டில் ஒரு தயாரிக்கிற கம்பெனி இன்னைக்கு ஒரு 60க்கும் மேற்பட்ட ஒரு கண்ட்ரீஸ்க்கு நம்ம எக்ஸ்போர்ட் பண்றோம். இதெல்லாம் வந்து உங்களோட சப்போர்ட், உங்களோட ஆதரவால மட்டும்தான்.
பேர்லயே அந்த ஆம்புலன்ஸ் திட்டத்தை நான் கொண்டு வர போறேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. அதே மாதிரி கடலூர்ல ஆன்ஜியோ பண்ணவங்க உடல்நிலை சரியில்லாமல் வந்திருக்காங்க. அவங்களுக்கும் அடிபட்டவங்க நிதி உதவி செய்யணும்னு கேட்டாங்க. நம்மளுடைய திட்டத்திலே இல்லை. மனிதாபமான அடையில பிரில்லியன் டிவிஎஸ் சார்பாக அவங்களுக்கு கொடுக்குறேன். வெல்வோமில் வந்து அடிபட்டதுக்கோ ஜென்ரல் நோய்க்கோ நம்மள்ட்ட இல்லை, இன்சூரன்ஸ் போகிறதா இருக்குது. நான் பிரில்லியன் டிவிஎஸ் சார்பாக அவங்களுக்கு கொடுக்க போகிறேன் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாருக்கும் செக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷம் நீங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கிறோம். அதுக்கு முன்னால் இந்த 10 நிமிஷம் இங்கே உட்காந்துருக்கவங்களா கண்ணை மூடிக்கிங்க. உங்கள் மனசில் இந்த மாதிரி ஒரு நிலைமை நம்ம குடும்பத்துக்கு கொடுக்கக்கூடாது இறைவன் வேண்டிக்கிட்டு, இப்போ இருக்கிறவங்க எல்லாம் காப்பாற்றுறதுக்கு நீங்கள் நாளையிலேருந்து பொருட்கள் வாங்கினா தான் இந்த அறக்கட்டளை வளமாக வளருங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா என் தனி ஒரு மனிதனால என்னால் இதெல்லாம் செய்ய முடியாது. நான் அந்த ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்த பிறகு பேசுகிறேன். நன்றி.
ஒரே போட்டோவில் கவர் ஆகாது, நான் ஃபுல்லாக வீடியோ எடுத்துக்கோங்க.
வந்திருக்காங்க. அவங்க கொஞ்சம் மூடி வாங்க. பாரி காமராஜர் அவங்க போய் நிற்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கு கொடுத்துருங்க. ஆனால் எல்லாரும் லைனாக கொள்ள எல்லாம் காமிச்சு அவங்க கொடுத்து அனுப்பிடுங்க. வேணா ஒவ்வொருத்தர்.